தாருல் இஸ்லாம் என்ற இதழுக்கும் பங்குண்டு. என்னுள் சிந்தனை மாற்றம் ஏற்படுத்தியவர்களில் தாவூத் ஷாவுக்கும் பங்குண்டு என்று பேரறிஞர் அண்ணா அவர்களையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் இணைக்க பாலமாக இருந்ததே இஸ்லாமிய சமுதாயம்தான். நடைபெற்ற மிலாது நபி
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் ப. தாவூத் ஷா அவர்களால் தொடங்கப்பட்ட தத்துவ இஸ்லாம் என்ற இதழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றில் தாருல் இஸ்லாம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மார்க்க சிந்தனைகளைத் தாண்டி தமிழ் ஆர்வம், கல்வி விழிப்புணர்வு, அரசியல் கருத்துக்கள் என கலவையாக அவ்விதழ் வெளியானது. திருவாரூர் வீதிகளில் ஒரு கையில் பச்சைப் பிறைக்கொடியையும் மறு கையில் தாருல் இஸ்லாம் இதழையும் ஏந்தியவாறு என் பொது வாழ்வைத் தொடங்கினேன் என்று கலைஞரால் இப்போதும் நினைவு கூரப்படும் சிறப்புக்குரிய இதழ் அது. ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் பேசியதை இப்போது காண்போம்.
கலைஞர் அவர்களை உருவாக்கியதில் தந்தை பெரியார் நடத்திய குடியரசு இதழைப் போலவே தாருல் இஸ்லாம் என்ற இதழுக்கும் பங்குண்டு. மிக சிறு வயதிலேயே தாருல் இஸ்லாம் இதழை படித்து தான் விழிப்புணர்வு பெற்றதாக தலைவர் கலைஞர் அவர்களே எழுதியிருக்கிறார் நெஞ்சுக்கு நீதியில. என்னுள் சிந்தனை மாற்றம் ஏற்படுத்தியவர்களில் தாவூத் ஷாவுக்கும் பங்குண்டு என்று தலைவர் கலைஞர் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் இணைக்க பாலமாக இருந்ததே இஸ்லாமிய சமுதாயம்தான். திருவாரூரில் நடைபெற்ற மிலாது நபி விழாவுக்கு பேச வந்த அறிஞர் அண்ணா அவர்கள், இந்த ஊரில் கருணாநிதி என்றால் யார், அவரை அழைத்து வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். சிறு பையனாக தன் முன்னால் கலைஞரை பார்த்தார். கட்டுரை எழுதுவதிலே கவனம் செலுத்தாமல் படி என்று சொல்லியிருக்கிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் அதன் பிறகுதான் எனக்கு அரசியல் ஆர்வமே வந்தது என்று கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிறார். இது ஒரு இனிமையான ஒரு முரண். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பள்ளி காலத்தில் கலைஞருக்கு உற்ற தோழனாக இருந்து உதவி செய்தவர் ஹசன் அப்துல் காதர் என்ற இஸ்லாமியர். கையெழுத்து இதழாக இருந்த முரசொலியை அச்சில் வெளியிட கலைஞர் திட்டமிட்ட போது அதனை அச்சிட்டு கொடுத்தவர் கருணை ஜமால் என்கிற இஸ்லாமியர்.
உள்ளூரில் உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்த தலைவர் கலைஞர் அவர்களை சேலம் மாடர்ன் தியேட்டருக்கு அழைத்துச் சென்று மாபெரும் கதை வசனகர்த்தாவாக அடித்தளமிட்டவர் யார் என்றால் கவிஞர் காமு ஷெரீப் அவர்கள். இப்படி ஒரு தலைவன் உருவாகி வருகிறார் என்பதை தமிழ்நாட்டுக்கு சொல்லக்கூடிய வகையில் கள்ளக்கூடை கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்று தனது கம்பீர காந்த குரலால் ஒலித்தவர் மறைந்தும் மறையாமல் நமது காலு காதுகளை ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாகூர் ஹனீஃபா அவர்கள்.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள்.